Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடி தோட்ட நண்பர்களுக்கு இது ஒரு முக்கியமான வீடியோ. என்ன அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய செடிகள்லாம் வச்சுருப்போம். அந்த செடிகள் வைக்கிறதுனால நம்மளுடைய மாடி தரை வந்து பாதிக்காமலும் அதுக்கப்புறம் நம்மளுடைய ரூஃப் பாதிக்காமலும் எப்படி நம்ம பாதுகாக்கலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நான் எப்படி மாடித்தோட்டத்தில் பெயிண்ட் வந்து நானாகவே பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மாடித்தோட்டத்தை எப்படி க்ளீன் பண்ணி மெயின்டெயின் பண்ணுறேன், மழைக்காலங்களில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், எதனால மாடித்தோட்டம் பாதிப்பு அடையும், இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
மாடி தோட்டத்தில் நம்ம துவங்குறதுக்கு முன்னாடி முதல்ல பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்னா painting. அந்த பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே அப்படி விட்டுடலாமான்னா முடியாது. என்ன அப்படின்னா, அது பெயிண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும். அது எப்படி நம்ம பண்ணலாம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெயிண்ட் பண்ணுறோம். பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடி வச்சிட்டோம். இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா, அந்த செடியை மறுபடியும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி பெயிண்ட் பண்ண நம்மளால் முடியாது. அப்போ செடியை வச்சுக்கிட்டே பெயிண்ட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும்.
அதுக்கு இந்த மாதிரி ஐடியாவை செடியை வச்சுக்கிட்டே பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க.
வந்து பார்த்திங்கன்னா இலை தழைகள் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கொட்டிடுச்சுன்னா அதில் தண்ணி விழுந்துச்சுன்னா சீக்கிரம் காயாது. ஒரு முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா, தண்ணி கீழே கொட்டினா அப்படின்னா தண்ணி காஞ்சி போகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மாடி தோட்டம் பாதிப்படையாமல் இருக்குங்க. இப்போ ஒரு விழுற தண்ணி காயலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாதிப்பு இருக்குது. அதேமாரி உங்கள் மாடியில் வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மாடியில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எப்படி கவனிக்கலாம்னா, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த தண்ணி கசிவு இருக்கும். அந்த ஓரத்துலேயோ செவுருலேயோ ரூஃப்லேயோ இருக்கும். மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கன்னா தெரியும் அது எந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல நீங்கள் செடி வச்சுருக்கீங்களான்னு கண்டிப்பாக பார்க்கணும். எதனால் வருது அப்படின்னு முக்கியமாக கவனிக்கணும். அந்த இடத்துல செடி வச்சுருக்கீங்கன்னா சும்மா வச்சுருக்கீங்க, வெறும் க்ரோ பேக் மட்டும் போட்டு வச்சுருக்கீங்க, வெளில வெறும் மண்ணை மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடியில் தண்ணி இறங்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நீங்கள் அந்த பேக்கை எடுத்துகிட்டு அதுக்கு பெயிண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டாண்டோ ஏதோ ஒரு ஹைட்டான பொருளை வச்சுட்டு இல்லை கம்பியை வச்சுட்டோ ஏதோ ஒன்று ஒரு ஹைட்டான பொருளை வச்சுட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து நம்ம மீளலாம். இல்லை அப்படியே விட்டீங்க அப்படின்னா அப்படியே தண்ணி உள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த ஃபஸ்ட்டு வந்து துரு பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பி தான். நம்மளுடைய ரூஃபில் உள்ள கம்பி துரு பிடிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், உப்ப ஆரம்பிச்சிடும், வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உள்ளே உள்ள சிமெண்ட்லாம் அதிலேருந்து ஒட்டி இருக்கும்ல, அதெல்லாம் பிரிஞ்சு கீழே உள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கணும். பெயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து கார்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கணுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி, எப்போதுமே கூட்டி அந்த குப்பை இருக்கக்கூடாது, மண் இருக்கக்கூடாது, ரெண்டு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பாதுகாக்க முடியும்.
அடுத்தது நம்ம மாடி தோட்டத்துக்கு நம்மளே எப்படி பெயிண்ட் அடிக்கலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முதல் விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாடியை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த பெயிண்டை எப்போ அடிக்கணும் அப்படின்னா, வெயில் கம்மியாக இருக்கிறப்ப நம்ம அடிக்கணும், மழைக்காலங்களில் அடிக்கக்கூடாது. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ரோல் ஆகக்கூடிய ஒரு ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் பெயிண்ட்டு. பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கக்கூடியது ஏஷியனில் டேம் ப்ரூஃப் வாங்கியிருக்கேங்க. இதுக்கு கலர் கூட நிறையா இருக்குது, அதாவது கலர் தனியாக இருக்குது. அது ஒரு ஐம்பது எம்எல் வாங்கிக்கிட்டிங்கன்னா இந்த பெயிண்டிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பெயிண்ட் வந்து ஒயிட் கலரில் இருக்கும்.
இப்போ நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த ப்ரஷ்ஷை வச்சு அடியில் உள்ள மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட காருக்கு யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேயர் இருந்தால் கூட அதை வச்சு ஈஸியாக இந்த மண்ணை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்போதைக்கு அதை வாங்காததுனால நான் இந்த ப்ரஷ்ஷையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ இதுலேருந்து எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இது மாதிரி சுத்தமாக அழுக்கே இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு ஆறு மணியோ இல்லை ஏழு மணிக்கோ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கு நைட்டே நீங்கள் அலசி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதோட நம்ம வேலையை வச்சுக்கணும். இப்போ அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒம்பது மணிக்குள்ளே அடித்து ஒரு பார்ட், அதாவது ஃபுல்லாக நம்மளால் அடிக்க முடியாது, ஒரு பார்ட்டு பார்ட்டாக நம்ம அடிக்க முடியுங்க. இப்போ நான் ஒரு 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 பார்ட் அடிக்க மொத்தம் நாலாக பிரிச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பார்ட்டுங்கிற மாதிரி ஒரு நாலு நாளைக்கு நம்ம இதை அடிக்கலாங்க. இந்த ரோலர் ப்ரஷ் இருக்கிறதுனால நம்ம பாட்டோட அடியில் கூட அழகாக நம்ம பெயிண்ட் பண்ணிக்க முடியும். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அழகாக பெயிண்ட் அடிச்சுக்கலாம். குச்சி மட்டும் எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதாங்க. இப்போ ஒரு கோட்டை அடித்து முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்த ரெண்டாவது கோட்டை அடிக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஒரு கோட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது கோட்டை அடிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை மறுநாள் அடிக்கிறீங்கனாலும் நீங்கள் அடிக்கலாங்க. இப்போ நான் ரெண்டாவது கோட்டை அன்னைக்கே அடிக்கிறேன். ஒரு ஒன் ஹவர் கழித்து அன்னைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது கோட்டை அடிக்கும் போது உங்களுக்கு அந்த டார்க்னஸ் வந்து பாருங்க, நல்லா டார்க் ஆகிடும். அதுக்கப்புறம் மூணாவது கோட்டை அடிக்கும் போது நல்லாவே டார்க் ஆகிடும். இதுக்கு எவ்வளோ பெயிண்ட் வாங்குற மாரி இருக்கும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு பத்து லிட்டர் வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது ஆல்ரெடி நீங்கள் பெயிண்ட் அடிச்சிருந்தீங்கன்னா, புதுசாக அடிக்கிற மாரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இருபது லிட்டர் தேவைப்படும். இப்போ வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அதாவது ஒரு கோடு ரெண்டு கோடு மூணு கோடு அடிக்கும் பொழுது தான் நல்லா டார்க்காகவே வரும் உங்களுக்கு. இப்போ நான் மூணு கோடு அடித்ததுக்கு அப்புறம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மாடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா இடத்துலையும் நம்ம க்ளீனாக அடிச்சாச்சுங்க. நம்ம மாடி தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பார்ட்டாக இருக்கும். இது வந்து முதல் பார்ட்டு. இப்போ இங்கே இருந்த ஸ்டாண்டு எல்லாமே மேலே தொங்க விட்டாச்சு, எல்லாம் மேலே தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ மெயினாக பெருசாக உள்ளதை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சாச்சுங்க. இங்கேயும் இது ரெண்டாவது பார்ட்டு, இங்கேயும் நீட்டாக அடிச்சாச்சு. இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு க்ளீனாக நம்ம அடிச்சிட்டோம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பார்ட்டு, அதுக்கு பக்கத்தில் வந்து நாலாவது பார்ட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் நம்ம நீட்டாக அடித்து முடிச்சாச்சு. நீங்கள் பெயிண்ட் வாங்கும்போது அந்த பெயிண்டில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்துக்கணும். ஒரு பத்து லிட்டர் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பெயிண்ட் வந்து உரியாமல் இருக்கும். இல்லைன்னா அப்படியே டாப் டாப்பாக உறிஞ்சிருங்க. இது வந்து நாலாவது பார்ட்டுங்க. இது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ பெயிண்ட் அடித்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே செடி வைக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் மழை பொழியும். அப்போ தாங்க இருக்குது ட்விஸ்ட்டு. இப்போ மழை பொழியும் பொழுது நம்ம மாடி தோட்டம் நம்ம மாடி தோட்டமாக இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு பெயிண்ட்லாம் அடித்தோம். அடுத்து மழை பெய்யும் பொழுது நம்ம இந்த பாட்டில் உள்ள மண், சின்ன சின்ன மண், நைஸ் மண், அது எல்லாமே கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க.
இப்படி வெளியில் வரும்போது அந்த மண் எல்லாமே அந்த ஓரத்தில் எங்கே பார்த்தாலும் படிய ஆரம்பிச்சிருங்க. இதை மாதிரி படிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம கூட்டி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம். இப்போ க்ளீன் பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்குது. இப்போ அந்த டைமை வந்து கம்மி பண்ணிவிட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு அடுத்த விஷயம். அதுக்கு என்ன பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு மிஷின் வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கார் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள மிஷின் தான். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நீங்கள் எந்த மிஷின் வேணால் வாங்கிக்கிங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் வாங்கியிருக்கேன். இது வாங்கிட்டு இதில் வந்து முக்கியமான விஷயம் நிறைய கவனிக்க வேண்டிய விஷயம்லாம் இருக்குது. அதை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வாங்க அடுத்தது அதையும் கவனிக்கலாம்.
அடுத்தது நம்மளுடைய மாடி தோட்டம் மழைக்கு அப்புறம் சேரும் சகதியுமா ஆனதுக்கு அப்புறம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் மோட்டார் வாங்கியிருக்கோங்க. இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு அப்புறம் நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ணுனா ஒரு நாள் ஆகிடும். இதை யூஸ் பண்ணும்போது ஒன் ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிட முடியும். அதுக்காக இந்த ப்ரெஷர் மோட்டார் வாங்கியிருக்கோம். இப்போ இதை யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ மண் பாருங்கள். இப்போ தான் நம்ம பெயிண்ட் அடித்ததே தெரியுதுங்க. அந்த அளவுக்கு மண். இந்த மண் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே பாசி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாசி பிடிச்சாலே அவ்வளோதாங்க. பாசி பிடிக்காம நம்ம பாதுகாக்கணுங்க. மொத்தம் முன்னாடியே ஒரு ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து குப்பையும் அதுக்கப்புறம் மண்ணும் சொல்லியிருப்பேன். மூணாவதாக ஒரு விஷயம் சேர்த்துக்கணும், அதுதான் பாசி. இதையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ரூஃபு எந்த தண்ணி விழுந்தாலும் அழகாக காஞ்சி போயிடும். அதனால் இந்த மூணுமே இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்காக தான் இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்ப்ரேயரில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்ப்ரேயரில் ஷார்ப்பாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது தண்ணி வந்து ரொம்ப கூர்ப்பாக வரும். அதே மாதிரி மட்டும் வச்சு அடிச்சிடாதீங்க, மாடியே ஓட்டை விழுந்துடும். அதே மாதிரி குழந்தைகள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரேயரை வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸாக வருது. இப்போ நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கே எவ்வளோ ப்ரெஷராக இருக்குது பாருங்கள். அதனால குழந்தைகள் இருக்கும்போது இந்த ஸ்ப்ரேயரை பயன்படுத்தாதீங்க. கையில் அடித்தாலே கை வந்து குத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதாவது சாஃப்டாக இருக்கும் போது கையில் அடித்தாலே குத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால கையிலையும் அடித்து பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா, பெயிண்ட் அடிக்காமலும் உங்கள் மாடிக்கு இதை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து மாடியை க்ளீன் பண்ணிட்டு பெயிண்ட் அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். சும்மாவே பெயிண்ட் அடிக்காத தரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அப்புறம் சிமெண்ட்டும் பேர்த்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பெயிண்ட் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ பெயிண்ட் அடிக்காமல் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதேமாரி பெயிண்ட் அடிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பெயிண்ட் அடிக்கலாங்க. இதுக்கு முன்னாடிலாம் இந்த ஸ்ப்ரேயை பயன்படுத்தலை. நார்மலாக நம்ம வார்கோல் வச்சு தான் கூட்டி க்ளீன் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிடும் எல்லாமே க்ளீன் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இது இருக்கிறதுனால சும்மா ஒரு ஒன் ஹவர் மட்டும் நம்ம அழகாக ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், மாடி தோட்டத்தையே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு அடியில் நம்ம வந்து வார்கோல்லாம் போட்டு க்ளீனே பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்கும், நிறைய ஸ்டாண்டு வரிசலாக போட்டிருப்போம். இப்போ இதுக்கு அடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் இருக்கும்போது அந்த எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே அடியிலையும் அழகாக இது வந்து க்ளீன் பண்ணிடுச்சு.
அழுக்கெல்லாம் எப்படி ஓடுது பாருங்க. சுத்தமாக, அதாவது அந்த இடையில வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அதில் போயிட்டு மண் படிஞ்சிரும். அந்த படிஞ்ச மண் எல்லாமே இதை எடுத்து வெளில தள்ளிடுது. அதுதான் இப்போ வந்து இதோட சிறப்பு. இப்போ ரொம்ப சிறப்பாகவே பண்ணிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம்லாம் எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. எல்லாத்தையும் சுத்தமாக அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த மண்ணை எல்லாமே வெளில ரிமூவ் ஆனதுனால நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. இப்போ இதில் பாருங்களேன், அழகாக க்ளீன் பண்ணுது பாருங்கள். ஒரு பிளேடு மாதிரி அழகாக ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் நம்மளுடைய பார்ட் டூ. இங்கே தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ணியிருக்கோம். எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மண் எல்லாமே இப்போ பார்ட்டு ஒன்னில் போய் கிடக்கு. எவ்வளோ கன்றாவியாக இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ மண் வந்து நம்மளுடைய மாடி தோட்டத்துலேருந்து வெளில வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து இதையும் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். அந்த மண் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்ப்ரேயரை வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. மண் இருந்தாலே ப்ராப்ளம் தாங்க. அந்த மண் இருந்தாலே அந்த ஈரப்பதம் காயவே காயாது. ஈரம் காயலை அப்படின்னா அப்படியே அந்த ஜில்லுப்புல வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள கம்பியெல்லாம் அதுமாரி துரு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த மண், இலைத்தழை, அதுக்கப்புறம் இந்த பாசி எதுவுமே இல்லாமல் நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாடி தோட்டமும் சரி, அந்த ரூஃபும் சரி, எந்த பாதிப்பும் ஆகாது. இப்போ எங்கே பார்த்தாலும் நம்ம பார்த்துட்டோம். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தான் நம்மளுக்கே பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்ப்ரேயரை அன்பாக்சிங் பண்ணுவோம். இந்த ஸ்ப்ரேயர் தான் நம்ம வாங்கினோம். அமேசானில் தாங்க வாங்கினோம். நண்பர் ஒருவர் ரெஃபர் பண்ணார், ஆஃபீஸ் நண்பர் ஒருவர் ரெஃபர் பண்ணார். இந்த ஸ்ப்ரேயர் நல்லா இருக்குங்க, சத்தி ஸ்ப்ரேயர் வாங்குங்க, சத்தி டெக்னாலஜியில் எஸ் த்ரீங்கிற ஒரு மாடல் வாங்குங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா இதில் நிறைய மாடல் இருக்குது. இதில் நம்ம வாங்கியிருக்க மாடல்னு பார்த்தீங்கன்னா எஸ் த்ரீ மாடல். இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணுவோம். இப்போ இதில் கேட்லாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா S three, S five, S seven இருக்குது. நம்ம வாங்கியிருக்கிறது பேசிக் மாடல் எஸ் த்ரீ தாங்க. எஸ் செவன்லாம் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டிலில் வந்து நம்ம சோப் ஆயில் யூஸ் பண்ணி காரை க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்காக உள்ளது அது. நம்ம ஃபெர்டிலைசர் பயன்படுத்தி பார்க்கணும். இதை செக் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். இதுலேயும் வேறு ஒரு பாட்டில் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம ஜாயின் பண்ணி ஃபெர்டிலைசர் வந்து வெளில அவுட்லெட் போகும்போது அப்படியே ஸ்ப்ரே பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இது ப்ரெஷர் அதிகம், அதனால் நம்ம தூரமாக உள்ள செடிக்கு வேணால் அடித்து பார்க்கலாம். செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து நம்ம பைப்லேயே கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த ஓஸை. அதுக்காக உள்ள ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரேயர் கன் இருக்குல்ல, அதில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஓஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு அஞ்சு மீட்டர் இருக்குது. ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு அஞ்சு மீட்டர் தான் இருக்குது. ஒரு பத்து மீட்டர் இருந்தால் நம்மளுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்லெட்டு அவுட்லெட்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த கனெக்டரு, அதுக்கப்புறம் ஃபில்டரு, அது எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்லெட், அந்த ஹோஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்லெட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு, இது வந்து மோட்டாரோட கனெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே ஒரு செட்டு. அடுத்து வந்து மோட்டாரு, இது வந்து அந்த ஸ்ப்ரேயர் கன்னு. இதில் கொஞ்சம் ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதுக்கு. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னில தான் நம்ம ஃபில்டர் பார்த்தோம், நல்லா ஷார்ப்பாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இது அந்த கம்பி. இது டைரெக்டாக அதில் முடுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது கொடுத்துருக்காங்க ஃபில்டர். அந்த ஃபில்டரை வந்து நம்ம ஃப்ரண்டில் மாட்டிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, பாக்ஸில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம மோட்டாரை பார்ப்போம். இதுதான் சக்தி மோட்டாரு, எஸ் த்ரீ மாடலு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்லெட்டு, இன்னொரு பக்கம் அவுட்லெட் இருக்குது. அந்த கேட்லாக்கை பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூலாம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து ஒன் பை ஒன்னாக நம்ம இன்செர்ட் பண்ணிக்க வேண்டியதாங்க. இது எல்லாருக்கும் தேவைப்படுமான்னு கேட்டால் தெரியல. ஏன்னா அவங்களோட விருப்பத்தை பொறுத்து. ஏன்னா நீங்கள் வாங்குறதா வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது இப்போதைக்கு நான் ஒரு வாட்டி பயன்படுத்தியிருக்கேன். இன்னும் அதிக வாட்டியும் நான் பயன்படுத்திட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கார் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சுருப்பாங்க. அவங்கள தாராளமாக நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம். இதுதான் அந்த இன்லெட் கனெக்ட் பண்ணுறது. இது வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி உள்ளே போகிறது, மோட்டாருக்கு உள்ளே போகிறது. அடுத்தது இதுக்கு மேலே இன்னொரு கனெக்டர் இருக்குது. அதை வந்து ஓஸில் சொருவிட்டு அதுக்கு மேலே டேரெக்டாக வந்து இதுலேயும் டேரெக்டாக சொருவிட்டுடலாம். இது வந்து ஒரு ரெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த டியூப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் இருக்கும். அந்த அளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. இதில் இப்போ சொருவிட்டு அந்த ஆரஞ்சு கலரை நம்ம முடிக்கிற வேண்டியதாங்க. முடுக்கிட்டு டேரெக்டாக அந்த ஒயிட் கலரில் அப்படியே சொருவிடலாம். அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சிது. சிம்பிளாக தான் இருக்குது. இதை மாதிரி இதோட எண்டில் இந்த ஃபில்டரையை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ட்ரம்மில் தூக்கி போட்டுற வேண்டியது தான். அப்படி இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து பைப்பில் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக பைப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்னுக்கு போகிற டியூப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கன்னை நம்ம முடிக்கிற வேண்டியதாங்க. அவ்வளோதான், சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பவர் பட்டனில் சொருவிட்டு கன் எடுத்து ஷூட் பண்ண வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், கன்று ரெடி ஆயிடுச்சா? இப்போ கன்னில் இது வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். மேலே தான் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. தேவைப்படுறாங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கார் உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.